ஸ்மார்ட் டெக் சொல்யூஷனுக்கு தான் வந்திருக்கோம். Camera பூட்டோன்மெண்ட் சொல்லி ஒரு ஐடியா இருக்கிறவங்களுக்காக தான் இந்த காணொலியாக இருக்க போது. அலுவலகங்களுக்கு தேவையான Camera அல்லது வந்து வீடுகளுக்கு தேவையான கேமரான்னு சொல்லி பலவிதமான Camera இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறபடியா 1 to 1 replacement. இந்த 1 to 1 replacement என்ன சொன்னா, நீங்க Camera வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த வாரண்டி காலத்துக்குள்ள வந்து உங்களோட Camera பழுதாயிட்டுன்னு சொன்னா நீங்க வந்து இங்க Camera கொடுத்துட்டு நீங்க புத்தம் புது Camera, பேக்கிங் கிடைக்காத புத்தம் புது Camera நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடிய இருக்கு. வெளிநாடுகளில் இருக்கிற நீங்க வந்து உங்களுடைய அம்மா அப்பா வந்து யாழ்ப்பாணத்தில் இருப்பினும் அந்த மாதிரி தனிமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களோட அம்மா அப்பா வந்து உங்களோட கதைக்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. Camera வந்து டச் பண்ணாலே காணும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோல் வரும். ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்லி இருக்கு. வைட் ஆங்கிள் வியூவில் வந்து உங்களோட ஆஃபீஸை வந்து பார்க்கணும்னு சொன்னா
பிராண்டட் Camera மட்டும்தான் செய்கிறோம். வைஃபை Camera கண்டு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டது. வேர்ல்ட் நம்பர் 1 பிராண்ட். இது 5500 இருந்து இருக்குது இந்த பட்ஜெட். அவுட்டோர்லேயும் 3 மாடல் இருக்குது. இங்கே கொண்டு வரைக்கும் உங்களோட ஹையிலே நாங்கள் புதுசு மாற்றி தருவோம். 2 வருஷம் வாரண்டி.
இந்த பிராண்ட்ல இருக்க எல்லா கேமராவும்
எல்லா கேமராவும் டூ வே டோக் இருக்குது, அலாம் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 14,500 அப்படி வரும். இதில் 3 மாடல் சோலோ Camera வந்தது.
கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கெல்லாம் வந்து சைட் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன கரண்ட் இல்லாத இடங்களுக்கு பாவிச்சு கொள்ளலாம்.
இதில் 2 Camera ஆட் பண்ணலாம். நம்பர் 1 பிராண்டுன்றது ஈஸ்விஸ் தான் வைஃபை ப்ராடக்ட்.
ம்
அடுத்தது அனலாக் ஐபி கேமரான்னு சொன்னால் கிக்விஷன். அப்போ நாங்களும் வந்து பிராண்டை மாற்றி கொண்டு போய்க்க வாடிக்கையாளரை நாங்களே மாற்றுறதே போவோம். அது நீங்கள் 365 நாளில் 360 நாள் கொண்டு வந்தாலும் 1 to 1 replacement. சில பேர் பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி, கேமராக்கு 2 இயர்ஸ் வாரண்டிலாம் கொடுக்கலாம். இது அப்படி எல்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக 2 இயர்ஸ் வாரண்டி தான்.
ம்
நீங்கள் ரிமோட்லேயே கேட் அன்லாக் பண்ணலாம். ரோல கேட்னு சொன்னால் ரோல கேட் ஓப்பன் ஆகும்.
எவ்வளோ கேர?
அதே மாதிரி திருப்பி லாக் பண்ணுறதும் இதுக்காலே லாக் பண்ணலாம். உங்களோட வீட்டில் வயசு போனாக்கள் இருக்கணும், அதை ஃபோன் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னால் இதில் ஒரு கால் பட்டன் ஒன்று இருக்குது.
ம் ஆ
சும்மா டச் பண்ணால் சரி, அதுக்கு வீடியோ கால் போகும். குழந்தைகள் கை குழந்தைய தொட்டில் போட்டு போகிறீங்க, அவர் நித்திரையாக இருக்கிறார், அப்போ அவர் எழும்பி அழுகிறாருன்னு சொன்னால் அது அலர்ட் பண்ணும்.
ம்
ஒரு கேமராலேயே ஃபுல் வியூ வரும். இப்போ சென்டரில் பூட்டினா இது இந்த குவாலிட்டி வந்து 6 MB. ஒரு கேமராவிலேயே நீங்கள் ஒரு ஆஃபீஸை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் இது பிரயோசனமாக இருக்கும். இது கூடுதலாக வெஹிக்கிளுக்கு போட்டுவாங்க. 6500 அப்படி வரும்.
6500 எல்லாமே ஆப்ஸில் பார்த்துக்கொள்ளலாம்.
எல்லாமே ஆப்ஸில் பார்க்கலாம். ஒரு வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணப்படுது இல்லாட்டி ஸ்லோவாக போய் கொண்டு சொன்னால் அந்த வெஹிக்கிள் நம்பரை கேப்சர் பண்ணும்.
ம்
கேப்சர் நம்பர் பிளேட் இலக்கத்தையே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பும்.
நோட்டிஃபிகேஷன் பெரிய ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து போட்டுறதுக்கு பாவிக்கலாம்.
ஆமாம் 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 பார்க்கலாம்.
என்ன
இது வந்து டோர் லாக்.
டோர் லோக் இது?
நீங்கள் கூடுதலாக ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க, ஆஃபீஸில் பார்த்துருப்பீங்க.
ஆ ஓகே. நாங்கள் பார்த்த Camera எல்லாம் வந்து ரீசெலர் வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். Camera பூட்டோன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடியாவோட இருந்தால் இந்த காணொலியை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஸ்மார்ட் டெக் சொல்யூஷனுக்கு தான் வந்திருக்கோம். எங்களோட வீடுகளை வந்து பாதுகாக்கணும், அதே மாதிரி அலுவலகங்களை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி Camera பூட்டணும்னு நினைப்பீங்க. Camera பூட்டணும்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கிறவங்களுக்காக தான் இந்த காணொலியாக இருக்க போது. ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் சத்திர சந்திலே இருக்குது. சத்திர சந்திலே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி, அந்த ஹாஸ்பிட்டல் வீதின்னு இருக்கு. இந்த வீதியில் வந்து அந்த கோர்னர்ல இருக்கு வந்து ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன் சொல்லி CCTv கடை இருக்குது. இந்த கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அலுவலகங்களுக்கு தேவையான Camera அல்லது வந்து வீடுகளுக்கு தேவையான கேமரான்னு சொல்லி பலவிதமான கேமராவே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்மார்ட் டெக் சொல்யூஷனில் வந்து ஈட்ஸ்விட்ஸ் கேமராவோட அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறபடியாக One to one replacement. இந்த one to one replacement என்ன சொன்னால், நீங்கள் Camera வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த வாரண்டி காலத்துக்குள்ளே வந்து உங்களோட Camera பழுதாயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே Camera கொடுத்துட்டு நீங்கள் புத்தம் புது Camera, பேக்கிங் கிடைக்காத புத்தம் புது Camera நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடியா இருக்கும். இந்த சந்தர்ப்பம் வந்து இங்கே இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிட்விஷன் கேமராவோட இட்விட்ஸ் Camera எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேறு கடையில் வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாரண்டி அங்கே கிடைக்காட்டி வந்து நீங்கள் இங்கேயும் வந்து வாரண்டி பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் Camera இன்சுலேஷன், அதாவது வந்து வீடுகளுக்கும் அலுவலகங்களுக்கும் வந்து Camera பூட்டிக்கொள்கிற வசதி இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் வந்து உங்களுடைய அம்மா அப்பா வந்து யாழ்ப்பாணத்தில் இருப்பினும் அந்த மாதிரி தனிமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. 2-way to கேமராவில் அந்த மாதிரி 2-way to கேமராவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டேபிளில் வைக்கிற Camera இருக்குது. அந்த Camera பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அம்மா அப்பா வந்து உங்களோட கதைக்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஒன்றுமே செய்ய தேவையில்லை. Camera வந்து டச் பண்ணாலே காணும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோல் வரும். அந்த மாதிரி வசதி எல்லாம் கேமராவில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்லி இருக்குது. வைட் ஆங்கிள் வியூவில் வந்து உங்களோட ஆஃபீஸை வந்து பார்க்கணும்னு சொன்னால் அந்த மாதிரி Camera எல்லாமே இருக்கும். என்னென்ன விலக்களவில் போகுது, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன தொழில்நுட்பங்கள் அடங்கிய Camera, புத்தமுது Camera வந்துருக்கு நான் பார்க்க போகிறோம். மறக்காம கிட்ட சேனலில் புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காலனி போகலாம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரண்டி, அதுவும் என்ன வேணும்னு சொன்னால் அந்த 1-to-1 replacement. இப்போ உங்களோட Camera வந்து பழுதாயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கேயே கொடுத்து அந்த கேமராண்ட புது Camera நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இப்போ திருத்துறதுக்கு வந்து அவங்க சர்வீஸுக்கு அனுப்பி அந்த Camera திருப்பி எடுத்துருவாங்கன்னு இல்லை, உங்களுக்கு என்ன Camera பழுதானதோ அதே Camera உங்களுக்கு உடனே வந்து புது Camera பெற்றுக்கொள்ளலாம். அந்த விஷயம் தான் எனக்கு இங்கே பிடிச்சிருந்தது. Camera பூட்டோன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடியாவோட இருந்தால் இந்த காணொலியை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கடைக்குள்ளே போயிட்டு எல்லாமே விசாரிப்போம் வாங்க. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். அண்ணாட்ட தான் வந்து எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் வந்து?
என் பேர் பிரசன்னா.
பிரசன்னா. ரைட். இந்த Camera எல்லாம் அதுவும் 1-to-1 replacement எனக்கு பிடிச்ச விஷயம் அதுதான். இப்போ அதிகம் வந்து எல்லாரும் வந்து விரும்புகிற விஷயம். இப்போ நாங்கள் உங்களோட ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்குறோம், அதை பழுதாக போனால் உடனே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் செய்து தர்றாங்கன்னு சொன்னால் அது வந்து எல்லாரும் விரும்பப்படுற விஷயம் உண்டு. அந்த வகையில் வந்து என்னென்ன பிராண்ட் Camera வந்து நீங்கள் 1-to-1 replacement செய்கிறீங்களோ, அதே மாதிரி என்னென்ன பட்ஜெட்டில் இருந்து இப்போ நான் ஒரு Camera ஃபிட் பண்ணணும்னு சொன்னால் குறைஞ்சது வந்து என்ன பட்ஜெட்டில் வந்து உங்கள்கிட்ட Camera இருக்கு?
வணக்கம். இப்போ நாங்கள் இந்த துறையில் கிட்டத்தட்ட 16 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறோம்.
ம்.
அதுலேயும் இந்த இடத்துல இந்த ஷோரூமை ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது.
இந்த இடத்துல ம்
இந்த இடத்துல நீண்ட காலமாக அந்த துறையில் இருக்கிறபடியால் கம்பெனியின் ரிக்வெஸ்ட் மாதிரி நாங்கள் ஷோரூம் போட வேண்டியதாக இருந்தது.
ம்
அப்போ அதால் நாங்கள் இந்த ஷோரூமை போட்டு 2 வருஷம் ஆகுது. இதில் நாங்கள் செய்கிற பிராண்ட் வந்து பிராண்டட் Camera மட்டும்தான் செய்கிறோம். அதுவும் ஹிக்விஷன், ஈஸ்விஸ் ரெண்டு தான் மெயினாக செய்கிறோம். அதை விட ஹிக்விஷன் ப்ராடக்ட் தான் ஹிக்ஸெமி என்ற ப்ராடக்ட்.
கிட்ஸமி.
அதில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ம்.
எஸ்எஸ்டி இருக்குது, NVMe இருக்குது, போர்ட்டபிள் எஸ்எஸ்டி இருக்குது. அடுத்தது மெமரி கார்ட்ஸ். முக்கியமாக எங்களுக்கு தேவைப்படுறது மெமரி கார்ட்ஸ். ஏன்டா CCTVக்கு பொறுத்த மட்டும் வைஃபை கேமராவுக்கு மெமரி கார்டு போடணும்.
மெமரி கார்டு
அதுவும் ஃபெயிலியர் இல்லாத மெமரி கார்டாக போடணும். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு மெமரி கார்டை போடுறோம், திருப்பி வாங்க வரையில கஸ்டமர் கால் பண்ணக்கூடாது, இது மெமரி ரெக்கார்ட் ஆகல. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மெமரி கார்டை செலக்ட் பண்ணிக்கொள்வோம். அதுவும் மெயினாகவே இந்த மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா இது எங்கள்கிட்ட இருக்குது 32 GB, 64 GB, 108 GB, 256 GB, 512 GB, 512 மட்டும் இருக்குது.
512 இருக்கு. ஆஹா. ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மெமரி கார்டு வைஃபை Camera கண்டு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டது.
ரைட் ரைட்.
கிக்ஸமி என்ற பேரில் வருது.
ம் ம்
கிக்ஸமிலே நிறைய மெமரி கார்டு இருக்குது. அதுவும் இந்த மெமரி கார்டு வந்து வைஃபை Camera கண்டு ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணப்பட்டது.
நிச்சயமாக.
மற்ற இந்த மெமரி கார்டு கூட நாங்கள் வாரண்டி பிரச்சனை வரைகளை கம்பெனிக்கு அனுப்பணும், வேற அது வந்த அப்புறம் தருவோம்னு இல்லை, உடனே புதுசு.
இதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்.
3 பிராண்டும் செய்கிறோம்.
ம்
அதோட அங்கீகரிக்கப்பட்ட வடமாநிலத்துக்கான முகவராக இருக்கிறோம்.
ஆ right right.
ஈசிவிஸ் Camera பொறுத்த மட்டும் கூடுதலாக இப்போ அந்த வைஃபை ப்ராடக்ட் தான் எல்லாரும் செய்து வராங்க.
ம்
அதுவும் வந்து வேர்ல்டுலேயே நம்பர் 1 பிராண்ட் வந்து வைஃபை பிராண்ட் வந்து ஈசிவிஸ் தான். அது எல்லாருக்குமே தெரியும். அது கூடுதலாக நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ம்
அதை பார்த்து உங்களுக்கு மேலே படம் வந்திருக்கு, வேர்ல்டு நம்பர் 1 பிராண்ட் ஈசிவிஸ். கேமராவிலே அடி நார்மலாக சும்மா யாருமே அடிக்கல தானே, வேர்ல்டு நம்பர் 1 பிராண்ட்.
ஆ இதுலேயும் இருக்கு என்ன ஸ்மார்ட்.
ஓ, நிறைய பிராண்டுகள் வரும், நிறைய பிராண்டுகள் வந்து மார்க்கெட்டில் இல்லாமலும் போயிருக்குது.
ம்
ஆனால் இந்த பிராண்ட் வந்து எல்லாருமே பழக்கப்பட்டது. மற்ற எல்லாருக்குமே யூசர் ஃபெமிலியரான பிராண்ட். இப்போ இதுண்ட ஆப்ஸோ இல்லாட்டி അതിൻ്റെ ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட் ரைட். ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி. ரைட் ரைட் ரைட். ஆஹா. நார்மலாக வந்து இதில் பட்ஜெட் வந்து இந்த மாதிரி Camera ஃபிட் பண்ணணும்னு சொன்னால் எவ்வளோ குறைஞ்ச பட்ஜெட்லேருந்து ஃபிட் பண்ணலாம் உங்களோட?
இது 5500 இருந்து இருக்குது இந்த பட்ஜெட்.
5500.
இந்த Camera இல்லை, இந்த பிராண்டில் இன்டோர் Camera இருக்குது 5500.
ம் ஆ இந்த பிராண்டை இன்டோர் 5500 இன்டோர் Camera.
அவுட்டோர் கேமரான்னு சொன்னால் ஒரு 10,500க்கு மேலே வரும்.
ஆ ரைட். இது வந்து அவுட்டோர் Camera.
ரொட்டேட் பண்ணலாம். இது அவுட்டோர் Camera.
அவுட்டோர் இதுலேயும் வந்து இப்போ ஒரு லென்ஸ் இருக்குது, ரெண்டு லென்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குல்ல, அதோட ப்ரைஸில் இந்த மாதிரி மாறுபடும்.
ஓ, இது 2 லென்ஸ் உள்ள Camera.
ஆ இது ரெண்டு லென்ஸ் இருக்குது.
இதில் 4 மாடல் இருக்குது.
ம்
அதில் ஒன்று வந்து இன்டோர், அது H7C ஒரு மாடல்.
ம்
அது 4 MB quality இருக்கும். 4 MB 2 lens இருக்கும். 4 MB அதுக்காண்டி 4 MB plus 4 MB 8 MB வராது.
8 MB ஒரு லென்ஸ் 4 MB.
ஒரு லென்ஸ் 4 MB.
4 MB. Right right.
அப்போ அடுத்து இன்னொரு லென்ஸ் 4 MB.
ம்
அப்போ அதை நாங்கள் 4 MB தான் அந்த Camera எடுப்போம்.
எடுக்கிறோம். Right right.
அதே மாதிரி இது அவுட்டோர். அவுட்டோர்லேயும் 3 மாடல் இருக்குது.
ம்
H9Cயில் 2K 3K. 2Kன்றது 3 MB, 3Kன்றது 5 MB.
5.
அதை விட 2K plus ஒரு பிராண்ட் மாடல் இருக்குது. அது 2 லென்ஸுமே ரொட்டேட் ஆகும். இதுதான் அந்த மாடல்.
ஆ இது வந்து ரெண்டு லென்ஸும் ரொட்டேட் ஆகும்.
2 லென்ஸும் ரொட்டேட் ஆகும். அது
இதுண்ட Camera லென்ஸ் குவாலிட்டி வந்து என்ன வருது?
இது 2K plus வர்றது. 2K plus 4 MB.
ம் 4 MB quality வரும்.
4 MB
ம் நார்மலாக வந்து இந்த மாதிரி கேமராவுக்கு வந்து எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து பிடிக்கும் ஒரு 1 மந்த்?
1 மந்த்துக்கு போடுறோன்னு சொன்னால் அப்படியும் 512 GB memory card போடணும்.
ம் இதுண்ட ஆப்ஸ் தான் ஃபுல் கண்ட்ரோல். இப்போ இதெல்லாம் வந்து replacement 1 to 1 replacement, 1 to 1 replacement.
அதுதான் full control. 1 to 1 replacement. O,
இப்போ இது இந்த மாதிரி பிராண்ட் எவ்வளோ காலத்தில் வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தருவீங்க நீங்கள்?
வாரண்டிக்கு நீங்கள் கொண்டு வரும்போது அதை நாங்கள் கம்பெனிக்கு அனுப்பணும். அவங்கள்ட்ட இருந்து அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் தருவாங்க.
ம் ஆ டைம்
ஆனால் ஒரு டைம் எடுக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. நீங்கள் கொண்டு வரைக்கும் உங்களோட கையிலே நாங்கள் புதுசு மாற்றி தான் தருவோம்.
புதுசு மாதிரி. ம் இது வந்து ஆ ரைட் ரைட்.
பேக்கிங் ஒன்றும் உடைக்காம தருவோம், அப்படியே புதுசாக தருவோம்.
இப்போ நார்மலாக ஒரு வாரண்டி காலம்னு இருக்குமில்ல, அந்த காலம் எவ்வளோன்னு சொன்னேன்?
2 வருஷம் வாரண்டி.
2 வருஷம் வாரண்டி. ரைட்.
2 வருஷத்துக்குள்ளே ரீப்ளேஸ்மெண்ட், 1 to 1 replacement.
2 வருஷத்துக்கு அந்த 1 to 1 replacement இருக்குது. Right right. இந்த மாதிரி இதில் இருக்குது. இது வந்து இந்த கேமராலாம் எவ்வளோ பட்ஜெட் போகுது எவ்வளோ?
நார்மலாக நாங்கள் ரீட்டைல் சேல்ஸ் வந்து 20,500 ரூபா வரும்.
ம் 20,500 இந்த மாதிரி Camera.
இந்த Camera ஹோல்சேலுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஹோல்சேல் உங்கள்ட்ட வந்து ஹோல்சேலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஹோல்சேல் தான் நம்ம மெயின் ஹோல்சேல், அதோட ரீட்டெயிலும் செய்கிறோம், இன்சுலேஷனும் செய்கிறோம்.
மெயினாக வந்து ஹோல்சேலாக நீங்கள் செய்கிறீங்க. ரைட் ஓகே. ரீட்டைலும் செய்கிறீங்க, Camera ஃபிட் பண்ணி கொடுக்குறீங்க, இன்ஸ்டலேஷன் செய்கிறீங்க. ரைட்.
2009லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் அந்த ஹிக்விஷன் பிராண்ட் இடையில தான் வந்தது எங்களுக்கு. அதுக்கு மேல் வேறு வேறு பிராண்டில் செய்தாங்க. மற்றது நாங்கள் தொடர்ச்சியாகவே ஹிக்விஷனையும் ஈசிவிஷனையும் மட்டும்தான் செய்துட்டு வரோம், வேறு பிராண்ட் இல்லை.
சரி வாரீங்க. ரைட் ரைட்.
இப்போ நேற்று ஒரு பிராண்ட் செய்கிறது, இன்றைக்கு இன்னொரு பிராண்ட், நாளைக்கு இன்னொரு பிராண்ட், அப்படியே மாற்றி கொண்டு போய்க்கல கஸ்டமருக்கும் எங்களுக்கு எங்களில் இருக்கிற மதிப்பு இல்லாமல் போயிடும், நம்பிக்கையும் இல்லாமல்.
ம் ம் கிட்டத்தட்ட நானும் என்ன சொன்னால் Camera தேவை, கண்டிப்பாக பொறுத்தணும், அண்ணாட்டையை வந்து வாங்கிக்கொள்ளணும். அந்த வகையில் தான் நான் இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும் வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி Camera எனக்கு வந்து இப்போ அவுட்டோரில் வந்து இந்த மாதிரி டூ வே டோக் இருக்கிற Camera கேட்பாங்க. இப்போ அதிகம் வந்து டூ வே டோக் இருக்குது. இந்த மாதிரி Camera டூ வே டோக் இருக்கா?
இந்த பிராண்டில் இருக்கிற முழு ப்ராடக்ட்டுமே வந்து டூ வே டோக் தான்.
இந்த பிராண்டில் இருக்க எல்லா கேமராவும் இதெல்லாம் டூ வே டோக்கா?
எல்லா கேமராவும் டூ வே டோக் தான், எல்லாம் டூ வே டோக் தான். டூ வே டோக் இருக்குது, அலாம் இருக்குது.
ஓ ரைட். ம்
அலாம்னு நீங்கள் டைம் ஷெடியூல் பண்ணி விடலாம். ஹியூமன் டிடெக்ஷன் ஆன் பண்ணணும்.
ஓகே.
ஹியூமன் டிடெக்ஷன் ஆன் பண்ண பிறகு அதில் நோட்டிஃபிகேஷன் செட்டிங் இருக்குது.
ம்
நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு அலர்ட் வரும்.
ம்
அதை விட பிரத்யேகமாக இருக்குது உள்ளுக்கு ஆடிபிள் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதையும் நீங்கள் ஷெடியூல் பண்ணலாம். இரவு 10 மணி வந்து விடிய 5 மணி மட்டும்தான் அந்த இதெல்லாம் சைரன் வேலை செய்யணும்னு சொன்னால் அதையும் ஷெடியூல் பண்ணி விடலாம்.
வெல் ஷெடியூல் பண்ணி விடலாம். ரைட்.
ஷெடியூல் பண்ணிட்டா நீங்கள் ஹியூமன் டிடெக்ஷன் ஆன் பண்ணி கேட்கல, யாரும் ஆக்கள் வரைக்கல, அங்கேயும் எல்லாம் பண்ணும்.
ம்
அதே நேரம் உங்களுக்கு ஃபோனுக்கும் அலர்ட் வரும்.
ம்
மற்றது நீங்கள் ஃபோனை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, யாரோ ஆள் வாராருன்னு சொன்னால் நீங்கள் கமாண்ட் கொடுக்குற மாதிரி இதில் ஃபோனில் ஆப்பில் கிளிக் பண்ணுங்க, சைரனை கிளிக் பண்ணுங்க, அங்கெல்லாம் அடிக்கும்.
அங்கேயெல்லாம் அடிக்கும்.
அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ம்
அதை விட சைரன் வேலை செய்யுது தானே, அதுக்கு டிஃபால்ட்டாக அதில் ஒரு சவுண்ட் வரும்.
ம்
அது நீங்கள் மேனுவலாக நீங்களே ரெக்கார்ட் பண்ணியும் விடலாம் ஒரு சவுண்டு.
சவுண்ட் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம். அந்த ரைட் ரைட் ரைட். நாங்கள் வந்து வாய்ஸ் பயந்து ஓடிடுவாங்க.
கள்ளன் கள்ளன் கத்துற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி விட்டா அது
Right right right. இப்போ இது வந்து அவுட்டோர் Camera. இந்த மாதிரி அவுட்டோர் கேமராவுக்கு வந்து பவர் மட்டும்தான் கொடுக்குறோம். வேறு என்ன மாதிரி வைஃபை கனெக்ஷனில் வேலை செய்ய விட வைஃபை இருந்தால் போதும் வீட்டை.
வைஃபை வேணும், அதோட பவரும் வேணும்.
ம் பவரும் வேணும்.
பவருக்கு நீங்கள் யூபிஎஸ் பவர் சப்ளை இருக்குது, அதை பாவிக்கலாம்.
ம்
பாவிச்சா ஒரு மணி நேரத்துல 2 மணி நேரத்துக்குள்ள வேலை செய்யும்.
இந்த மாதிரி இதுக்கு வந்து யூபிஎஸ் நீங்கள் கொடுப்பீங்க.
யூபிஎஸ் பவர் சப்ளையும் இருக்குது, அது அடிஷனலாக வரும்.
இதோடையும் ஃபிட் பண்ணி
இதோட ஒரு பவர் சப்ளை ஒன்று வரும், அது indoor power supply.
Indoor power
UPS power சப்ளைன்னு சொன்னால் ஒரு 1 hour ஒரு 2 hours இருக்கும் அந்த.
கரண்ட் கட்டானால் அந்த டைமுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த H8C என்ற மாடலில் 4 மாடல் இருக்குது.
ஆஹா, இந்த Camera இப்போ நாங்கள் பார்த்த இந்த மாதிரியே இது வந்து ரெண்டு லென்ஸ், இது சின்ன லென்ஸில் வருது.
இது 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 சிங்கிள் லென்ஸ், இது சிங்கிள் லென்ஸ்.
Right okay.
இதில் 2K, 3K, 4K.
இதுலேயும் இருக்கு.
4Kன்றது எந்த பிராண்ட்லேயுமே இது வரைக்கும் வரையே இல்லை.
ஆஹா
இந்த பிராண்டில் 4K camera இருக்குது. 4Kன்னா 8 MB. 8 MB எனக்கா ஞாபகம் வருது. அதில் நேற்று ஒரு கஸ்டமர் வந்தார், 10 MB camera இருக்கான்னு சொல்லி. அப்போ 10 MB camera நாங்கள் காண இல்லையென்று சொல்லி போட்டு பார்த்தால் இல்லை தம்பி இருக்குது.
ஆ
அப்போ பிறகு தான் ஒரு வீடியோ எடுத்து காட்டினா அதில் போஸ்ட் வந்துருக்கு, ஃபேஸ்புக் போஸ்ட் வந்து 2 லென்ஸ் Camera. அது மேலே ஒரு லென்ஸ் இருக்குது 5 MB, கீழே ஒரு லென்ஸ் இருக்குது 5 MB, ரெண்டையும் கூட்டி போட்டு 10 MB.
ம் ரெண்டையும் சேர்த்து
அப்போ எப்படி நாங்கள் கஸ்டமர் விளங்கப்படுத்தலாமா?
Right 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 model.
இது கேபிள்லாம் கனெக்ட் பண்ணணும்.
Right right.
POEன்னு சொல்கிறது பவர் ஓவர் எதர்நெட்.
ம் நெட் அடிஷ்னலாக பவர் கொடுக்குதா?
நெட்வொர்க் கேபிளுக்குள்ளாலே பவர் போகும். அடிஷனலான பவர் கொடுக்க தேவையில்லை, பவர் கொடுக்க தேவையில்லை.
நெட்ஒர்க் கேபிளுக்களாலே பவரும் போகும், டேட்டாவும் பெறும்.
டேட்டா
இது வந்து எவ்வளோ மாதிரி போகுது பட்ஜெட்டில்?
இது கிட்டத்தட்ட ஒரு 14,500 ரூபா அப்படி வரும்.
ம்
ஆனால் மற்ற Camera POI camera ஒப்படைக்கல இது பெஸ்ட். ஏன்னா மற்ற பிஓஐ Camera எல்லாமே வந்து விலை கூட. இது ரொட்டேட் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்குது.
ஆ Rotate option. எத்தனை பாக?
இது 360.
360 திரும்பும்.
ஓ, இதுலேயும் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
ரைட் ரைட் ஓகே.
எல்லாமிலிருந்து
நாங்கள் முதல்ல பார்த்தோம் இந்த மாதிரி இதில் இருக்கிற எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
ஏன்னா கூடுதலாக வந்து Camera என்ன தான் போட்டாலும் சர்வர் முக்கியம்.
சர்வர் முக்கியம்.
சர்வர் டேட்டா எடுக்கிறதுக்கு முக்கியம்.
இப்போ ஒரு Camera ரெண்டு Camera போட்டுறீங்கன்னா மெமரி கார்டை போட்டு சேவ் பண்ண விடலாம்.
அதான் நான் பார்த்தேன். மெமரி கார்டு.
அதை விட கூட போடக்கல இதுக்கு போகிறது நல்ல என்னன்னு சொன்னால் கோஸ்ட்டை குறைக்கலாம்.
ம் ஓ ம்
மெமரி கார்டுன்னு கோஸ்ட் போகும் தானே ஒவ்வொரு Camera போட போட. அப்போ அதுக்கு பதிலாக இதை போட்டால் இது சேஃப்டியும் கூட. ஏன்னா இது நாங்கள் வீட்டுக்கு போட்டுறோம்னா வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகுது.
உள்ளே இருக்க போகுது. அதான் அந்த Camera வை பிடுங்கிட்டு போட்டால் அவ்வளோதான், எல்லாமே போயிடும்.
அதுக்கான இந்த பிராண்டில் வந்து 4G camera
இது நாங்கள் முதல் பார்த்த மாதிரி இது டிஃப்ரெண்ட்.
H8C என்ற மாடல் தான். அதில் முதல் அதில்
இதில் 4G. அது கேபிளில் அடிக்கிறது, கேபிள் மூலம் கனெக்ட்.
அது கேபிளில் கனெக்ட் பண்ணி ரெக்கார்டர் கனெக்ட் பண்ணுறோம். இதுவும் கேபிளில் கனெக்ட் பண்ணலாம், சிம்மும் போட்டு பாவிக்கலாம்.
ம் ம் சிம்மும் போட்டு பார்க்கலாம். ரைட், அது வைஃபைல பார்க்குது, இது சிம்மில் ம்
அது வைஃபை, இது சிம். இதுலேயே இப்போ எங்களுக்கு வரப்போது டுவல் லென்ஸ். சிங்கிள் லென்ஸ் தான் இவ்வளோ வந்தது.
ம் ம்
இப்போ நெக்ஸ்ட் மந்த்துக்கு வருது டுவல் லென்ஸ் Camera.
ரைட் ரைட். எந்த நெட்வொர்க் ஸ்பீடாக இருக்கா அந்த நெட்வொர்க் ஒர்க் பண்ணிடும்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு நான் நார்மலாகவே இப்போ 1 இயர் பேக்கேஜ் ஒன்று இருக்குது மொபிட்டல்ன்ற, அது கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
2688 ரூபா வரும், 60 GB 1 இயருக்கு.
monthly 60 GB 1 இயருக்கு ஒரு ஓகே.
1 இயருக்கு 60 GB. ஆனால் அதுவும் வந்து 1 இயருக்கு ஃபுல்லாக பாவிக்க வேண்டியதில்லை, நீங்கள் பாவிக்க பொறுத்தது தான்.
ம் ம்
யூசேஜ் கூட போய் சில நேரம் அந்த 60 GB முதலே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். ம்
ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு 8 மந்த்ஸுக்கு மேலே இருக்குது
கட்டாயம் வந்து வேணும் இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி கேமராவல். அதில் நாங்கள் பார்த்துட்டாங்க, இன்டோர் கேமராவும் பார்த்தோம், அவுட்டோரும் பார்த்தோம்.
ஆர்டர் போது.
அவுட்டோரும் பார்த்தாங்க.
இதில் இப்போ கஸ்டமர்ஸ் எங்களுக்கு கேட்குறது டுவல் லென்ஸ் வர இல்லையாண்டு.
ம்
டுவல் லென்ஸ் இந்த பிராண்ட்லேயே வருது, வார மாதத்துக்கு பிறகு வந்துடுவீங்க.
ரைட்
அடுத்தது இதில் சோலார் Camera இருக்குது. இதில் 3 மாடல் சோலார் Camera வந்தது.
ரைட். இது வந்து சோலார் Camera.
சோலார் Camera இது EB800 model.
ம் ம்
இது HB90Xன்னு சொல்லி புது மாடல். இதுதான் கடைசியாக வந்த மாடல். 2 லென்ஸ் வரது, டபுள் லென்ஸ் ரொட்டேட் பண்ணலாம், 2 லென்ஸும் ரொட்டேட் ஆகும்.
டபுள் லைன்ஸ். இதுவும் ரொட்டேட் பண்ணலாம் அப்படியே 360. ஆஹா ம்
இது சிங்கிள் லென்ஸ், இது முதல் வந்தது. இதுலேயே இன்னொரு மாடல் வந்தது HB800 model.
ம்
அது இப்போ கண்ட ஸ்டாக் இல்லை. அது வந்து 5200 மில்லி ஆம்பியர் பேட்டரியோட வரும்.
ஆஹா
இது 10400 மில்லி ஆம்பியர் பேட்டரியோட வரும். இதுவும் 10400 மில்லி ஆம்பியர் பேட்டரி தான்.
பவர் சர்வில இருக்கும். நார்மலாக இப்போ கெப்பாசிட்டி கூட.
பேட்டரி கெப்பாசிட்டி கூட.
ம் பகல் ஃபுல்லாக சார்ஜ் வரணும்னா இரவு என்ன மாதிரி ஒர்க் பண்ணும் அவ்வளோ நேரம்?
ஆமாம். இப்போ இந்த Camera பொறுத்த மட்டும் 24 hours work பண்ண ரெக்கார்ட்.
ம் ம்
AOV என்ற புது technology இருக்குது.
ஆஹா
அதில் இப்போ இந்த Camera எல்லாமே வந்து கண்டினியூஸில் ரெக்கார்ட் பண்ண விடையில ஓஃப் ஆகிற சான்ஸ் இருக்குது.
ம்
ஆனால் இந்த Camera அப்படி இல்லை,
ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும்.
ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கும்.
கூடுதலாக வந்து இந்த கேமராவில் எல்லாம் வந்து இப்போ கரண்ட் இல்லாத இடங்கள என்ன அட்டை பண்ண மாதிரி சொல்லி கூடுதலாக எடுப்பாங்க.
ரெண்டெல்லாம் அட்டை பண்ண மற்றது இப்போ புதுசாக வீடு கட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் சைட்டை பார்க்குறதுக்கு.
கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கெல்லாம் வந்து சைட் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன கரண்ட் இல்லாத இடங்களுக்கு பாவிச்சு கொள்ளலாம்.
இது சோலார் பேனல் ஒன்று பேட்டரியோட வரும்.
ஆஹா
இதில் 2 Camera ஆட் பண்ணலாம், 2 அவுட் இருக்குது,
அவுட்டருக்கு 2 Camera ஆட் பண்ணலாம். இந்த சோலார், இது வந்து சோலார் பேனல்.
2 Camera. இது solar panel with battery.
With பேட்டரியோட. Okay.
இது வந்து P8 light model.
ம் ம்
இதுக்குள்ளேயும் பேட்டரி இருக்குது கேமராவுக்கு. அப்போ இந்த கேமராவை நாங்கள் இந்த பேனலோட கனெக்ட் பண்ணி விடல, சோலார் சார்ஜ் ஆகி சோலார் இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணும், திருப்பி இந்த இதிலிருந்து இந்த பேட்டரி சார்ஜ் ஆகும்.
Right right right.
அப்போ எப்போவுமே உங்களுக்கு ஆஃப் ஆகாது, தொடர்ந்து வேலை செய்து இருக்கு.
Off ஆகாமல்
கிட்டத்தட்ட ஒரு 60 கேமராக்கு மேலே பூட்டிட்டோம் இப்போ.
ம்
அந்த ஒரு 2 months தான் வரும் இந்த Camera. பொதுவாக ஈசிவிஸ் இந்த பிராண்டில் இல்லை கொமனாக எல்லாத்துக்குமே ஒரு ஃபீச்சர்ஸ் தான்.
ஒரே ஃபீச்சர்ஸ் இருக்கும். ம்
இப்போ நீங்கள் ஓட்டோ ட்ராக்கிங் ஆன் பண்ணி விடல, நார்மலாக ஒரு ஹியூமன் பிரேக் பண்ணி ரொட்டேட் பண்ணி கொண்டு வந்து ஒரு மூலையாக போகுதுன்னு சொன்னால் திருப்பி மற்ற இடத்துக்கு வராது.
ம் ம்
அதுக்கு செட்டிங் பிரிம்பாக இருக்குது, ப்ரீசெட் இருக்குது. அதில் போய் நாங்கள் இந்த வியூ தான் பெர்மனெண்ட் நாங்கள் வேணும்னு செட் பண்ணி விட்டால் அது தானாகவே சுற்றி போட்டு அந்த இடத்துக்கு வந்துடும்.
அந்த வியூ. ம் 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 ரைட் ரைட். இங்கே பாருங்கள். மற்ற அது மாதிரி நைட் விஷன் இருக்குது. நைட் விஷன் கலரில் இல்லை, எல்லா கேமராவும் கலர் தானா?
கலர் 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 இன்டோர் மட்டும் ஸ்மார்ட் நைட் விஷன் வரும். ஏன்டா இன்டோருக்கு பூட்டுறது வந்து ஃபுல் கலரில் வராது, ஏன்டா உள்ளுக்கு போட்டீங்களா டிஸ்டர்பன்ஸ் இருக்குது.
ம் ஃபுல் கலரில் வராதா? ம்
அதால் ஸ்மார்ட் நைட் விஷனில் வரும். அவுட்டோர் ஃபுல்லாகவே கலர் எல்லாமே கலர் தான்.
அவுட்டோர் கேமராலாம் கலரில் வருது என்ன?
நம்பர் 1 பிராண்டுன்றது ஈசிவிஸ் தான் வைஃபை ப்ராடக்ட்டுக்கு.
ம்
அடுத்தது அனலாக் ஐபி கேமரான்னு சொன்னால் ஹிக்விஷன்.
கிட்.
அந்த ரெண்டும் தான் நாங்கள் செய்கிறோம். வேண்டாம் வாரண்டி பிரச்சனை இல்லை, எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை.
ம்
அப்போ நாங்களும் வந்து பிராண்டை மாற்றி கொண்டு போய்க்க வாடிக்கையாளரை நாங்களே மாற்றுறதே போவோம்.
ஆ சரி, ரைட்.
இன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம் இந்த Camera தான் நல்ல, நாளைக்கு நாங்கள் இன்னொரு பிராண்டை மாற்றி சொல்லுவோம் அதான் நல்லவன்னு சொல்லி.
ம்
அப்போ அது அவ்வளோ திருப்திகரமாக இருக்காது. அப்போ அதெல்லாம் நாங்கள் எப்போவுமே இந்த பிராண்ட் தான், அதோட வேர்ல்டு நம்பர் 1 பிராண்டு வந்துட்டுது, எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
கிட் விஷன். ம் அதிகமாக எல்லாருக்கும் தெரியும் வந்து. ம் எல்லாருக்கும் தெரியும் வந்து கிட் விஷன்.
அதை விட இந்த பிராண்டுக்கு நாங்கள் 1 to 1 replacement நாங்களே கொடுக்குறோம். அப்போ அதால் நாங்கள் கஸ்டமரும் பயப்பட தேவையில்லை,
ம் அது 2 வருஷத்துக்கு வாரண்டி பீரியடில் பழுதானா இதே ப்ராடக்ட் பழுதாச்சுன்னு சொன்னால் உடனே நீங்கள் கொடுப்பீங்க, மாற்றி ரீப்ளேஸும் கொடுப்பீங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் கொடுப்போம். மற்றது இன்னொரு விஷயம், இப்போ எங்கள்கிட்ட எடுக்காமல் வேறு ஒரு டீலர்கிட்ட எடுத்து அவருடைய பிரச்சனை
ம் சேம் ப்ராடக்ட் இது.
சேம் ப்ராடக்ட் அதுக்குரிய வாரண்டியை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே. இப்போ வேறு ஒரு கடையில் வந்து எடுக்கிறாங்க, ப்ராடக்ட் எடுக்கிறோம் வந்து அங்கே வந்து எடுக்கலாம் போயிட்டு உங்கள்கிட்ட கொண்டு மாற்றிக்கல என்னென்ன உங்கள்கிட்ட வந்து சப்மிட் பண்ணணும், பில் அப்படின்ட்டு இருக்கா?
ஓ, பில் தரணும்.
ம்
பில் தந்து நாங்கள் அதை உறுதிப்படுத்திட்டோம். கம்பெனிக்கும் அந்த பில் அனுப்பணும். நாங்கள் அனுப்பி உறுதிப்படுத்திட்டு அவங்களோட கமாண்டின் படி நாங்கள் அதை செய்யலாம்.
ம்
ஆனால் அதுக்கு நாங்கள் 1 to 1 replacement கொடுப்போம்னு சொல்ல முடியாது.
ரைட் ரைட். ஆ ஓகே. அது என்ன மாதிரி செய்வீங்க வந்து?
அதெல்லாம் கம்பெனிக்கு அனுப்பி தான் அவங்களோட அட்வைஸின் படி தான் நாங்கள் அதை செய்வோம்.
ஆ ரைட்
ஆனால் வாரண்டியை செய்து கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ரைட் ரைட் ரைட். உங்களோட
எங்கள்கிட்ட எடுத்த ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் உடனே மாற்றி கொடுப்போம் வாரண்டியை.
உடனே மாற்றி கொடுப்பீங்க. உங்களோட காய்க்க இப்போ.
மற்றது நாங்கள் அந்த பேக்கேஜ்னு சொல்லி எதுவுமே போடுறதில்லை.
ம்
இப்போ கஸ்டமர் Camera இன்சூரன்ஸ் செய்யணும்னு சொன்னால் நாங்கள் முதல்ல கஸ்டமர் சைட்டுக்கு விசிட் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
விசிட் பண்ணி அவருக்கு எவ்வளோ மெட்டீரியல் போகும், எவ்வளோ கேபிள் போகும், ரெண்டதெல்லாம் கல்குலேட் பண்ணி அதுக்குரிய மாதிரி கோட்டேஷன் கொடுத்தா தான் அவருக்கும் திருப்தியாக இருக்கும், எங்களுக்கும் ஓகே இருக்கும்.
ம் ரைட் ரைட். இப்போ சார் நீங்கள் அந்த பேக்கேஜ்ன்னு சொல்கிறது இப்போ ஒரு இத்தனை மீட்டர் கேபிள்னு இல்லை, லொக்கேஷன் போயிட்டு ஓகே.
பேக்கேஜ் போடுறது மெட்டீரியல் ஒன்றும் போட மாட்டேனோம். பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால் அங்கே அந்த இடத்துக்கு போய்க்க மெட்டீரியலை கூட அமௌண்ட் வாங்குறது, அந்த பிரச்சனைகள் வரும்.
ஆ ரைட். அப்போ நீங்கள் முதல்ல
அப்போ நாங்கள் முதலே கஸ்டமரை இடத்துக்கு விசிட் பண்ணி எஸ்டிமேட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு கோட்டேஷன் மட்டும் போடுவோம்.
ம்
அவர் அதை அக்செப்ட் பண்ணால் அதே மாதிரி செய்விடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த கோட்டேஷனில் போடுற அமௌண்ட்டை விட 5 ரூபா அடிஷனலாக வாங்க மாட்டோம்.
ஆமாம்.
இந்த ஈசிவிஸ் கேமராவுடைய ஃபீச்சர்ஸை பற்றி இப்போ உங்களுக்கு செட்டிங் என்னென்ன இருக்குது, எல்லாம் செட்டப்புகள், பிடி செட்டப் எல்லாமே ஒரு வீடியோவை எங்களுடைய ஃபேஸ்புக் தளத்தில் போடுவோம். நீங்கள் ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன் ஃபேஸ்புக் தளத்தை ஃபாலோ பண்ணி வச்சுருங்க.
ஓகே. நான் அண்ணோட ஃபேஸ்புக் பேஜ் இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். Smart tech solution.
smart tech Solution.
அதில் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி செட்டிங்கள் செய்கிறேன் சும்மா பேசிக் இதில் வந்து போடுவீங்க வீடியோ.
ஆமாம் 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 ஆமாம்.
ரைட்டு. மற்றது என்ன வந்து இப்போ மெயின்டெனன்ஸ், இந்த மாதிரி Camera வாங்கினாங்கன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் வந்து உங்கள்கிட்ட என்ன மாதிரி எவ்வளோ காலத்துக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கும்?
இல்லை, வாங்கினா 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது தானே.
ம்.
2 இயர்ஸ் வாரண்டிக்கு அப்புறம் ரிப்பேருக்குரிய பேமெண்ட் வரும்.
ரிப்பேர் கூட.
2 இயர்ஸ் வாரண்டின்னு சொன்னால் அதுக்குள்ளே 1 to 1 replacement தான். அது நீங்கள் 365 நாளில் 360 நாள் கொண்டு வந்தாலும் 1 to 1 replacement தான். சில பேர் பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி, கேமராக்கு 2 இயர்ஸ் வாரண்டிலாம் கொடுக்குறாங்க. இது அப்படி எல்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக 2 இயர்ஸ் வாரண்டி தான்.
ம். எல்லாத்துக்கும் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க.
வாரண்டி. இது வந்து வீடியோ டோர் ஃபோன். இது வந்து HP7 2 entry kit வருது.
ம்.
இதுக்கு 2 அவுட்டோர் யூனிட் வரும். அதாவது 2 பெல்.
ஓகே.
சில சில வீடுகளில் 2 கேட் இருக்கும்.
ம்.
ஒரு கேட் இந்த பக்கம் இருக்கும், மற்ற கேட் பின் பக்கம் எங்கேயா இருக்கும். அப்போ அதுக்கு ரெண்டுக்கும் 2 பெல் இருக்குது. டிஸ்பிளே உள்ளே கொண்டு வரும்.
ம்.
அப்போ ரெண்டையும் ஒரு டிஸ்பிளேக்கு நீங்கள் லிங்க் பண்ணி வைப்போம். அதே நேரம் உங்கள்கிட்ட ரோலர் கேட்டோ அல்லது ரோலர் கேட்டோ இல்லாட்டி லொக் போட போகிறீங்கன்னு சொன்னால் உங்களோட கேட்டுக்கு லொக் போட்டுட்டு நீங்கள் ரிமோட்லேயே கேட்டை அன்லாக் பண்ணலாம்.
எல்லா கேட்டுக்கும் பாவிக்கலாம்.
ரோலர் கேட்டுன்னு சொன்னால் ரோலர் கேட் ஓப்பன் ஆகும்.
எவ்வளோ கேட் ஓப்பன் ஆகும்?
அதே மாதிரி திருப்பி லாக் பண்ணுறதும் இதுக்காலேயே லாக் பண்ணலாம்.
ம். இது வந்து இதில் Camera இருக்குது, இதுலேயும் 2 வே டோக்கி இருக்குது.
இதில் Camera இருக்குது, 2 வே டோக் இருக்குது. அடுத்த ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது. மெமரி கார்டு உள்ளுக்கு போட்டு விட்டால் அதில் ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கும்.
ம்.
மற்ற ஒரு ஆள் வரைக்குள்ள டிரெக்ட் பண்ணிக்கலாம், அங்கே மொபைலுக்கும் அலர்ட் வரும்.
அலர்ட் வேறு. இதுவும் நல்லா இருக்குது. இந்த வீடுகளில் வந்து இப்போ தனியாக இருக்கிற ஆட்கள் வந்து
இல்லை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே பெல் அடிக்கல உங்களோட வீடியோ கால் அங்கே வரும். நீங்களே ஆன்சர் பண்ணி அப்படியே கதைச்சு கொள்ளலாம்.
வெளிநாடுல இருந்தோடனே மொபைலில் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வைஃபை கனெக்ஷன் என்ன மாதிரி வருமாண்ணா?
இதில் இந்த இன்டோர் யூனிட்டுக்கு மட்டும் வைஃபை கனெக்ட் பண்ணணும். அவுட்டோர் யூனிட்டுக்கு 2 கேபிள் போகும்.
2 கேபிள் அவுட்டோர் யூனிட்டுக்கு போகும், இன்டோர் யூனிட்டுக்கு மட்டும் கனெக்ட் பண்ணணும்.
2 கேபிள் அவுட்டோர் யூனிட்டுக்கு போகும். அது வைஃபைல கனெக்ட் பண்ணிவிடுவோம்.
வைஃபை கனெக்ட் பண்ணால் சரி. இந்த ம்.
3 மாடல் இருக்குது. இது ஒரு மாடல், அதை விட HP7 ஒரு மாடல் இருக்குது.
ம்.
அடுத்தது HP 500 model இருக்குது. ரெண்டும் அந்த Camera குவாலிட்டி கொஞ்சம் வித்தியாசம்.
இது கீ என்ன மாதிரி வருது?
2 கீ அதில் ஃப்ரீயாக வரும்.
ம்.
நீங்கள் கீயை ஸ்கேன் பண்ணி ஆட் பண்ணி வச்சிங்கன்னா கீயை கொண்டு டச் பண்ண ஒன்றும் அன்லாக் ஆகும்.
அன்லாக் ஆகும்.
இது பார்த்தீங்கன்னா இன்டோர் கேமராவில் 2 மாடல் சாம்பிளுக்கு வச்சுக்கிறேன்.
ம்.
இது டுவல் லென்ஸ், இன்டோரில் வர டுவல் லென்ஸ் Camera. அதில் முதல் வந்த மாடல் இந்த லென்ஸ் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ரைட், ஓகே. ம்.
இப்போ வர மாடல் இதில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வியூ கீழே பதிக்கலாம், மேனுவலாக பதிக்கலாம்.
ஆஹா.
அடுத்து இது சிங்கிள் லென்ஸ். இதில் வந்து ஒரு மாடல் தான் இருக்குது, 2K+ model, அதாவது 4 MB.
ம்.
இதில் இருக்குது 2 MB, 3 MB, 4 MB, 5 MB. இது நான் வச்சுக்க 3K 5 MB. இதில் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் வயசு போனாக்கள் இருக்கணும், அதை ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துலேயே இந்த Camera வச்சுட்டு உங்களோட ஆப்பில் ஆட் பண்ணி Camera நீங்கள் டேபிள்லேயும் வைக்கலாம், மேலேயும் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ம். ம். இது வந்து டேபிள் வைக்கிற மாதிரி Camera. ம். புள்ளியல் வந்து வெளிநாடு இருப்பினோன்னு சொன்னால் இந்த மாதிரி Camera வந்து உதவியாக இருக்குமே.
இந்த Camera பக்கத்தில் வச்சுட்டு இப்போ அவே ஃபோன் எடுத்து கதைக்க மாட்டேன்னு சொன்னால் இதில் ஒரு கால் பட்டன் ஒன்று இருக்குது.
ம்.
சும்மா டச் பண்ணால் சரி, அதுக்கு வீடியோ கால் போகும்.
டச் பண்ணாலும் காணும், வீடியோ கால் போயிடும். நார்மலாக இப்போ அங்கேருந்து ஒன்றும் கதைக்கலாம்.
அதை கால் பண்ணி
அங்கே அவே அப்பே ஆன் பண்ணி போட்டு 2 way டோக்கே ஆன் பண்ணி போட்டு கதைக்கலாம்.
கதைக்கலாம். Okay okay.
இவே கதைக்க அந்த நேரம் இவே கதைக்கணும்னு யோசிக்கணும்னு சொன்னால் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அதுக்கு கால் போகும்.
ஆட்டோமேட்டிக்காக கால் போகும். வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு சரியான உதவியாக இருக்கும். ஏன்னா தாய் தகப்பன் இங்கே தனியாக இருக்கிற ஆட்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி வேறு என்ன இருக்குண்ணா உங்கள்கிட்ட வந்து?
இதே மாதிரி அடுத்த பேபி Camera இருக்குது.
ம்
பேபி கேமரான்றது இப்போ நீங்கள் குழந்தைகள் கை குழந்தையோ தொட்டில் போட்டு போகிறீங்க, அவர் நித்திரையாக இருக்கிறார்.
ம்
அப்போ அவர் எழும்பி அழுகிறாருன்னு சொன்னால் அது அலர்ட் பண்ணும்.
இது என்ன இது
அதுக்குன்னு Camera இருக்குது, பேபி Camera இருக்குது.
இருக்கா பாப்பா?
அந்த Camera இப்போ ஸ்டாக் இல்லை, முடிஞ்சது.
ஆ ரைட்டு. இதே பிராண்டில் இருக்குது.
இதே பிராண்ட்ல இருக்குது.
ஆ, அதை எங்கே ஃபிட் பண்ணுறது அந்த பேபி Camera?
அது தொட்டில் கிளிப் இருக்குது, கிளிப் பண்ணி விடலாம்.
பாருங்களேன், என்னென்ன technology ல தான் Camera வருது என்ன.
அதுவும் பேபி கேர்ள்னு சொன்னால் பிங்க் கலர், பேபி பாய்ண்டா ப்ளூ கலர், கேமரான கலர்.
ம் கேமராண்ட கலர். ஓ, அதுவும் வேறையா?
அடுத்து இந்த Camera, இது ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்கிறது.
அந்த இந்த லென்ஸ் மாதிரியே தான் இருக்கும் Camera.
ஓ ஓ இந்த கேமரான்ற வியூ பார்த்தீங்கன்னா இப்படி வரும்.
ஆ ஓகே.
ஒரு கேமராலேயே ஃபுல் வியூ வரும். இப்போ சென்டரில் பூட்டினா இந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் ஆகும், வைட் ஆங்கிளாக வரும்.
நல்ல வைட் ஆங்கிளாக வருது என்ன Camera. இந்த பாருங்க, ஃபுல்லாக கவர் பண்ணுது வைட் ஆங்கிள்.
அதான் அதுக்கு பேர் ஃபிஷ் ஐ Camera.
ஃபிஷ் ஐ. ஆ quality.
இது இந்த குவாலிட்டி வந்து 6 MB 3K plus.
ம் இந்த Camera என்ன மாதிரி விலை வருதுன்னா?
இது கிட்டத்தட்ட ஒரு 28,000 ரூபா அப்படி வரும்.
பின்னால் தான் நான் பெரிய வேலை செய்கிறாரு.
ஆனால் குவாலிட்டி கூடாவே 6 MB quality.
6 MB quality right. இதுக்கு
6 MBன்றது இப்போ மற்ற அன்பிராண்டில் மாதிரி சும்மா அடிச்சு வர்றதில்லை. இது 6 MBனா 6 MB குவாலிட்டியே வரும்.
ம் குவாலிட்டி வரும். பட் அதான் இதுக்கு வந்தோன்னா இப்போ பவர் என்ன மேலே கொடுக்குறது? Wifi connection.
Wifi connection தேவையான கேபிளும் பாவிக்கலாம்.
ம் அது வேணால் கேபிளும் பாவிக்கலாம். பவர் வந்து கொடுக்குறது
பவர் டிசி தான் போகும்.
ம்
அது வேணால் நீங்கள் UPS power supply பாவிச்சு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இது வந்து 2 வே டோக்கா
2 way தான். ஒரு கேமராவிலேயே நீங்கள் ஒரு ஆஃபீஸை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் இது பிரயோசனமாக இருக்கும். சென்டரில் போட்டிட்டா ஃபுல் வியூ வரும், ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக ஆஃபீஸ் ஃபுல்லாக அப்படி ஃபுல் வியூ கவர் ஆமன். இது என்ன இது வந்து ம்
அடுத்து இது ரெண்டு கேமராவும் இது இன்டோர் ஜூஸுக்கு தான் வரும்.
ஆ
இது H1C இது பேசிக் Camera தான், 2 MB quality.
ம்
இது கூடுதலாக வெஹிக்கிளுக்கு போட்டுவாங்க, வேனுக்கோ காருக்கோ முன்னுக்கோ ஒட்டியும் விடலாம்.
ஆ வெஹிக்கிளுக்கு போட்டுருவோம். ம் ம்
மேக்னெட்டும் இருக்குது, ஸ்டிக்கரும் வரும்.
ஆஹா
நீங்கள் ஒட்டிட்டு பார்க்கலாம். அதுவும் 2 way கூட இருக்குது.
2 வே கூட. இது என்ன ப்ரைஸ் என்ன மாதிரி வருது?
6500 அப்படி வரும்.
6500. ம் இது என்ன மாதிரி வருது?
இந்த Camera பேட்டரியோட வர Camera.
ம்
இதுக்கு செப்பரேட்டாக இன்னொரு பவர் பேங்க் கொண்டு வருது.
ம்
அப்போ நாங்கள் இந்த பவர் பேங்குக்கு சார்ஜ் பண்ணுவோம், இந்த பவர் பேங்க் இந்த கேமராவுக்கு திருப்பி சார்ஜ் பண்ணுவோம்.
ம் ஓ பேக்கப்பில் வர்ற மாதிரி.
முதல்ல அந்த சோலரோட பேட்டரி பேக் பேக்கப்பில் வர மாதிரி.
ஓகே, பேக்கப்பில் வர்ற மாதிரி. ஓகே.
இதுக்குள்ள என்ன ஃபெசிலிட்டிஸ்னால் இது சிம் போடுற Camera.
சிம்
உள்ளுக்கு சிம்மும் போட்டு மெமரி கார்டும் போட்டால் உங்களுக்கு வைஃபை தேவையில்லை.
வைஃபை தேவையில்லை தானே? ஓகே.
இந்த கேமராவுக்கு நாங்கள் வெஹிக்கிளுக்கு பாவிக்கல ஒரு ஹாட்ஸ்பாட் ஒன்று தேவை, போர்ட்டபிள் ரவுட்டர் ஒன்று வச்சுருக்கணும்.
ஆ வைஃபை கனெக்ஷன் தேவை, போர்ட்டபிள் தேவை.
இதுக்காக தேவையில்லை.
ம் இது எவ்வளோ மாதிரி போகுது?
இது 27,000 ரூபா அப்படி வரும்.
27,000 ரூபா.
நாங்கள் இப்போ ஆப்பில் ஆட் பண்ணிக்கல, இந்த கேமராவையும் ஆட் பண்ணுவோம்.
ம்
செப்பரேட்டாக இந்த பவர் பேங்கையும் நாங்கள் ஆப்பில் ஆட் பண்ணி வைக்கலாம். ரெண்டா எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்க்குறதுக்கு.
எவ்வளோ சார்ஜ் இருக்கும்? Right right.
அதே மாதிரி தான் நான் முதல் காட்டின சோலார் பேனலும் பேனலை செப்பரேட்டாக அந்த கேமராவோட லிங்க் பண்ணி வைக்கலாம்.
ம்
அந்த பேனலில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, கேமராவில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ சரி. எல்லாமே ஆப்ஸில் பார்த்துக்கொள்ளலாம்.
எல்லாமே ஆப்ஸில் பார்க்கலாம். மெயின் வந்து அந்த ஒரு கேமராக்குள்ளே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதோ அவ்வளோத்தையும் கஸ்டமருக்கு விளங்கப்படுத்தணும்.
ம் ம்
அது உண்மையில கன இன்ஸ்டால் பண்ணுறாங்க, கன பேர் சொல்லிக் கொடுக்குறது இல்லை.
விளங்கப்படுது.
கஸ்டமருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை, அவர் சொன்னாலும் சரி விளங்காமல் இருக்கும்.
ம் ம் விளங்காமல் இருக்கும். சரி.
அப்படி தெரியணுமென்று ஆசைப்படுறார்கள் எங்களோட ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் 4G கேமராக்குரிய ஸ்பெசிஃபிகேஷன் போட்டிருக்கோம் நாங்கள், Full video போட்டிருக்குது.
Right right right.
அப்போ அதை பார்த்து அதே மாதிரி தான் எல்லா கேமராக்குமே செட்டிங் வரும்.
ம் ம்
இதுவும் ஒரு Camera தான். இது வந்து நம்பர் பிளேட் ஐடென்டிஃபை பண்ணுறக்கூடிய Camera.
Number plate.
Number plate ஒரு வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணப்படுது இல்லாட்டி ஸ்லோவாக போய் கொண்டு சொன்னால் அந்த வெஹிக்கிள் நம்பரை கேப்சர் பண்ணும்.
ம்
கேப்சர் நம்பர் பிளேட் இலக்கத்தையே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பும்.
நோட்டிஃபிகேஷன் அனுப்பும்.
இந்த நம்பர் டிடெக்ட் ஆகிருக்கு இந்த கேமராலேயும்.
ஓ, இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து பூட்டுறதுக்கு பாவிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம், பாவிக்கலாம்.
என்ன ஃபேக்ட்ரியில் அல்லது இப்போ நாங்கள் ஒரு தனிப்பட்ட ஸ்ட்ரீட்டுக்கு வந்து பூட்டுறனாலும் இதை பாவிக்கலாம்.
ஆமாம், போட்டுரும் பாவிக்கலாம்.
என்ன வெஹிக்கிள் வந்து போயிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
இது நல்லா இருக்குண்ணா. இது எவ்வளோ மாதிரி போகுது வந்து?
27,000 ரூபா 28,000 ரூபாக்குள்ளே வரும்.
இந்த பாருங்க, சிம்பிளை ஒரு சோளம் மாதிரி பூட்டுப்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போர்டில் வந்து சுவரில் சோளம் மாதிரி பூட்டி இருக்கும். பார்த்தா Camera வந்து தெரியாதான Camera நல்லா இருக்கு.
அது அந்த இதில் வர வெளிச்சம் அந்த நம்பர் பிளேட்லேருந்து வர ரிஃப்ளெக்டை கட் பண்ணும். கட் பண்ணி கேப்சர் பண்ணும்.
ஆ ஓகே,
இது வந்து டோர் லாக்.
டோர் லாக் இது.
நீங்கள் கூடுதலாக ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க, ஆஃபீஸில் பார்த்துருப்பீங்க.
ஆ ஓகே. ம்
இந்த லாக்கில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது.
ம்
இது முதல் வந்த மாடல். இப்போ திருப்பி இன்னொரு மாடல் புதுசாக வந்திருக்குது கேமராவோட. முன்னுக்கு Camera இருக்குது, பின்னுக்கு டிஸ்பிளே வரும். கதவுக்கு பின்னுக்கு டிஸ்பிளே இருக்கும்.
பின்னுக்கு டிஸ்பிளே வரும். ஆ ஓகே, பின்னுக்கு தெரியும் அந்த புது மாடல்.
அப்போ முன்னுக்கு வந்து ரெண்டு பெல் பண்ணிக்க உள்ளுக்கு இருந்து பார்க்கலாம் வீடியோவில் யார் வந்திருக்கிறாங்க. புது மாடல்.
ரைட். இந்த மாடல் வந்து என்ன மாதிரி விலை போகுது?
இந்த மாடல் வந்து அப்படி ஒரு 39,000 ரூபா அப்படி வரும். அடுத்தது இந்த மாடலில் ஃபிங்கர் பிரிண்ட் இதிலே இருக்குது.
ம்
ஃபிங்கர் வச்சா அன்லாக் ஆகும்.
அன்லாக் ஆகிற மாதிரி மேடம்.
பாஸ்வேர்ட் கொடுத்தா அன்லாக் ஆகும்.
Right right.
அடுத்தது கார்டு, இதுக்கும் கீ இருக்குது.
ம் டச்.
கீயை ரீட் பண்ணால் அன்லாக் ஆகும்.
ஆ okay right.
அடுத்து பெல் இருக்குது. பெல் ப்ரெஸ் பண்ணால் உள்ளுக்கு ரிங் பண்ணும். அதோட மொபைல் ஆப்பிலே நீங்கள் அன்லாக் பண்ணலாம்.
ம் இதுவும் சேம் பிராண்ட், அதே பிராண்டே இருக்கு.
ஓ ஆமாம்.
ரைட்.
மற்றது இப்போ எத்தனை நேரம் கதவு திறப்பட்டிருக்குன்னு சொல்லி ஃபுல் ஹிஸ்ட்ரியே பார்க்கலாம் ஆப்பில்.
டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பீங்க. இப்போ நாங்கள் பார்த்த எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா இல்லை என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் இருக்குது?
டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே இப்போ சொன்ன ப்ரைஸோட டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டும் வந்து ஹிக்ஸமி அந்த ப்ராடக்ட்டும் வந்து ஹிக்ஸன்டே ஒரு ப்ராடக்ட் தான்.
ம்
அது ஸ்டோரேஜ் ப்ராடக்ட். அதில் போர்ட்டபிள் எஸ்எஸ்டி இருக்குது, மற்றது NVMe இருக்குது, மற்றது இதில் USB type to C flash drive இருக்குது.
ம்
மெமரி கார்டு மெயின் எங்களுக்கு மெயின் வந்து மெமரி கார்ட்ஸ் தான். இந்த ப்ராடக்ட்டும் கிக்ஸமி இந்த மற்ற ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட இருக்குது. தேவையாண்டா பெற்றுக்கொள்ளலாம்.
ரைட். இதெல்லாம் வந்து ஸ்டோரேஜுக்கு பாவிக்கிறது என்ன? அதான் மெமரி கார்டுலேருந்து எஸ்எஸ்டி கார்டு எல்லாமே இருக்குது.
ஸ்டோரேஜுக்கு வாய்க்கிறது.
என்ன ஸ்டோரேஜ் அதிகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி 2 TB வரைக்கும் நீங்கள் போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
என்ன ஸ்டோரேஜ் வந்து வேணும்னா என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மெமரி கார்டு இதில் விதம் விதமான மெமரி கார்டு இருக்குது.
ஸ்டோரேஜ் போகலாம். ஹிக்ஸமி மெமரி கார்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு எடுக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னால் இது ஹிக்விஷன் ப்ராடக்ட் முதலாவது.
அவங்களோட ஒரிஜினல் ப்ராடக்ட். ஓகே.
ரெண்டாவது இது வந்து வைஃபை கேமராக்காண்டி டிசைன் பண்ணப்பட்டிருக்குது.
ம்
இது வரைக்கும் நாங்கள் பாவிச்ச மெமரி கார்டில் ஒன்று கூட ரிட்டர்ன் வந்ததில்லை, ஒரு ரெண்டு பிரச்சனை வந்ததில்லை.
ம்
அதோட நாங்கள் வந்தாலுமே உடனே 1 to 1 replacement கொடுப்போம். இதுக்கு வந்து நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறோம் இங்கே.
சரி சரி சரி.
அப்போ எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
இந்த மாதிரி Camera, அது விதம் விதமான Camera இருக்குது. உங்களுக்கு வந்து தேவையான Camera நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது அலுவலகங்களுக்கு தேவையான Camera, அதே மாதிரி வீடுகளுக்கு தேவையான கேமரா சொல்லி, அதே மாதிரி இப்போ உங்களோட அம்மா வந்து வீட்டை தனியாக இருப்பாங்க, அம்மா அப்பா தனியாக இருப்பாங்க, நீங்கள் வெளிநாடுகளில் இருப்பீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கேமராவிலும் இருக்குது. நீங்கள் வந்து அம்மா வந்து உங்களோட கதைக்கணும்னு சொன்னால் அதில் டச் பண்ணாலே காணும், கதைச்சு கொள்ளலாம். அந்த மாதிரி கேமராலாம் பார்த்துருந்தோம். வேறு ஆஃபீஸில் போடுறதுக்கு மாதிரி அந்த ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்லி முழு ஆஃபீஸையும் வந்து அந்த அலுவலகத்தை வந்து அப்படியே முழுக்க நீங்கள் ஒரு கேமராவில் பார்த்துக்கொள்ளலாம். ஒரு வியூவில் வந்து அந்த மாதிரி கேமராலாம் இருக்குது. உங்களுக்கு தேவையான கேமராவில் நீங்களே செலக்ட் பண்ணி வாங்கி எடுத்துக்கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் பார்த்தோம். எனக்கு இன்றைக்கு இவ்வளோ Camera இருக்குன்னு தான் தெரிஞ்சுது. சொன்னால் இப்போ புதுசு புதுசாக technology வந்து கொண்டிருக்கேன்.
புதுசு technology வந்து கொண்டிருக்கு.
நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சத்திரசந்தி, சத்திரசந்தியிலே இருந்து சத்திரசந்தியிலே தான் இருக்குது. சத்திரசந்தி பெண்டிலே இருக்குது இந்த கடை. கடை நம்பர் வந்து 282 ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன் சொல்லி இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இத்தனை கேமராவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து டிஸ்கவுண்ட்டில் நான் தரேன். இந்த மாதிரி Camera எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 to 1 replacement. அதாவது ஒரு Camera பழுதாயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதே Camera வந்து அதே பேக்கிங் உடைக்காமலே வந்து நீங்கள் அந்த Camera வந்து வாங்கிட்டு போகலாம். இதே சர்வீஸுக்கு அனுப்பி அந்த அங்கே திருத்தி தான் உங்களுக்கு வரணும்னு சொல்லி இல்லை, இங்கே இருந்து அண்டே நீங்கள் Camera வாங்கிட்டு போகலாம். அதான் நல்ல விஷயம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறபடியே வந்து ரீசேலர், நாங்கள் பார்த்த Camera எல்லாம் வந்து ரீசேலர் வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கேமராண்ட இன்சுலேஷன் அந்த சின்ன சின்ன டெக்னிக்கல் விஷயங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால், டெக்னிக்கல் விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் அண்ணா வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தருவார். இப்போ என்ன மாதிரி வந்து இன்சுலேஷன் செய்யணும், என்னென்ன மாதிரி வந்து ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணணும், மற்றது சின்ன சின்ன இன்சுலேஷன் சின்ன சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி செய்து தருவேன்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். எனக்கே வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டது. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த காணொலி கூட வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு நான் நம்புகிறேன். அண்ணா உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா?
071 68 43 023.
ரைட், அண்ணா நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நிற்கிறது ஸ்மார்ட் டெக் சொல்யூஷன் சொல்லி சத்திரச்சந்திலே இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அத்தனை சர்வீஸ் எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியை வந்து Camera பொறுத்தவரைன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய். நன்றி அண்ணா.